அனைவருக்கும் இனிய ஆசிரியர் தின நல்வாழ்த்துக்கள். என்னை உருவாக்கிய அனைத்து ஆசிரியர் பெருமக்களுக்கும் எனது சிறந்தாழ்ந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த பதிவிலே இன்று நாம் பார்க்க இருப்பது, இன்றுள்ள பல மாணவர்களைப் போலவே பள்ளிக்கூடம் போக மாட்டேன் என்று அடம் பிடித்த ஒருவர் பெரிய வழக்கறிஞராகி பிரிட்டிஷ்காரர்களுக்கே பாடம் சொல்லிக் கொடுக்கின்ற அளவுக்கு அறிவாளியாக வளர்ந்து இந்த நாட்டின் சுதந்திரத்திற்கே வழிகாட்டியாக திகழ்ந்தவர். அவர் யார்? அவரை பற்றித்தான் என்று நாம் பார்க்க இருக்கிறோம். அவரும் சிறிய வயதில் பள்ளிக்கூடம் போக மாட்டேன் என்று முடிவெடுத்தார். அவர் ஏன் பள்ளிக்கூடம் போகவில்லை, பிறகு எப்படி வழக்கறிஞரானார் என்பதை வாருங்கள் இப்போது பார்ப்போம். அவருடைய ஊர் ஒட்டப்பிடாரம். அந்த கிராமத்திலே திண்ணை பள்ளிக்கூடம் மட்டுமே இருந்தது. அங்கே தமிழ் சொல்லிக் கொடுத்தார்கள். அவரும் படித்தார். ஆனால் பள்ளிக்கூடம் போவதைத் தவிர மரம் ஏறுவது போன்ற சாகசங்கள் அவருக்கு ரொம்ப பிடித்திருந்ததால் உற்சாகமாக விளையாடினார். திண்ணை பள்ளிக்கூடத்தில் அவரது படிப்பு முடிந்தது. பிறகு ஆங்கிலம் படிக்க வேண்டுமென்றால் அயலூருக்குத்தான் போக வேண்டும். அவருடைய தந்தை பெரிய பணக்காரர். அதனால் மகன் படிக்க வெளியூருக்கு போக வேண்டாம் என தானே மகனுக்காக ஒரு புதிய ஆங்கில பள்ளிக்கூடத்தையே ஆரம்பித்தார். அதில் மகனை படிக்க வைத்தார். அவனுடன் சேர்ந்து அந்த ஊரில் இருந்த மற்ற பிள்ளைகளும் படித்தார்கள். மகன் நன்றாக படிக்க வேண்டும், உயர்ந்த நிலையை அடைய வேண்டும் என்ற எண்ணத்தில்தான் அவனது அப்பா அப்படி செய்தார். ஆனால் மகனோ சரியாக படிக்கவில்லை. ஆசிரியரின் கெடுபிடி அவருக்கு பிடிக்கவே இல்லை. அதனால் பள்ளிக்கூடத்துக்கே சரியாக போகாமல் ஊர் சுற்றிக் கொண்டிருந்தார். ஒரு நாள் அவனது தந்தை கோபத்திலே அவனை நன்றாக திட்டியதோடு அடித்தும் விட்டார். இனி பள்ளிக்கூடம் போக வேண்டாம் என அவன் முடிவெடுத்து விட்டான். வீட்டில் அப்பாவிடம் பள்ளிக்கு போக மாட்டேன் என்று சொன்னால் அவர் ஒப்புக்கொள்ள மாட்டார். ஆகவே வீட்டில் இனி இருக்கவே வேண்டாம், படிப்பதை விட சாமியாராக போய்விடலாம் என்ற முடிவுக்கு வந்தான். நேரே போய் மொட்டையடித்துக் கொண்டான். உடைகளை களைந்து வைத்தான். கோவணத்தோடு புறப்பட்டு விட்டான் அவன். ஊர் ஊராகச் சுற்றினான். கால் வலிக்க அலைந்தான். பசி வயிற்றை கிள்ளியது. சாப்பிட ஏதாவது கிடைத்தால் நன்றாக இருக்குமே என்று தேடினான். ஒன்றும் கிடைக்கவில்லை. வீட்டில் அம்மா தரும் சுவையான சாப்பாடு அவனுக்கு நினைவுக்கு வந்தது. அழுதான். வெட்டு வெளியில் படுத்ததால் தூக்கமும் அவனுக்கு வரவில்லை. அப்போது ஏழ்மையில் மக்கள் படும் கஷ்டம் அவன் கண்ணிலே பட்டது. ரொம்பவும் இளைத்து போய்விட்டான் அவன். இந்த ஜனங்கள் ஏன் இப்படி சாப்பாட்டுக்கு வழியில்லாமல் கஷ்டப்படுகிறார்கள் என்ற யோசனையோடு தன்னுடைய கஷ்டத்துக்கு என்ன காரணம் என்றும் சிந்திக்க துவங்கினான். உடனே வீட்டுக்கு போய்விடலாம், அம்மா கையால் சாப்பிடலாம் என்ற எண்ணம் அவனுக்கு ஒரு பக்கம் வந்தது. இப்படி காலமெல்லாம் சாப்பாட்டுக்கு கூட கஷ்டப்பட்டு வாழ்வதை விட படிப்பது எவ்வளவோ சுகமானது என்று அவனுக்கு தோன்றியது. எப்படி வீட்டுக்கு திரும்பி போவது? கையிலோ பணம் இல்லை. ஊரை விட்டு தூரமாக வந்துவிட்டோம். திரும்பி போக வழி வேறு தெரியவில்லை. என்ன செய்வது? வீட்டுக்கு போனால் அப்பா மறுபடியும் அடிப்பார். என்ன செய்வதென்று தெரியாமல் யோசித்தான். பிறகு அப்பாவும் அம்மாவும் நாம் நல்லா இருக்க வேண்டும் என்றுதானே கண்டிக்கிறாங்க, சில நேரம் தண்டனையும் தருவாங்க. நம்ம குழந்தை கஷ்டப்படக்கூடாது என்றுதான் பெத்தவங்க நினைக்கிறாங்க. அதனால அம்மாவிடமோ அல்லது அப்பாவிடமோ தன்னுடைய நிலைமையை எப்படியாவது தெரிவித்து விட்டால் நம்மை அவர்களே வந்து காப்பாற்றுவார்கள் என்று நினைத்தான். தன்னுடைய நண்பனுக்கு கடிதம் எழுதலாம் என்று தபால் ஆபீஸில் உதவி கேட்டு யாரிடமோ உதவி பெற்று ஒரு கடிதத்தை எழுதினான். சாப்பாடு கூட கிடைக்காமல் கஷ்டப்படுவதையெல்லாம் எழுதியிருந்தான். அந்த கடிதமும் நண்பனுக்கு போய் சேர்ந்தது. கடிதத்தை படித்ததும் அவன் அதை எடுத்துக்கொண்டு போய் அவனின் தந்தையிடம் காட்டினான். மகனை காணாமல் வருந்திய அவருடைய தந்தை உடனே அந்த கடிதம் எந்த ஊரிலிருந்து வந்ததோ அந்த ஊருக்கு விசாரித்துக் கொண்டு போய் தன்னுடைய மகனை திரும்பி அழைத்து வந்தார். அவனது தந்தை அவனை பள்ளிக்கூடம் போகச் சொல்வதா வேண்டாமா என்று இரவெல்லாம் யோசித்தார். மகனோ காலையில் எழுந்ததும் பள்ளிக்கூடத்திற்கு தானாக புறப்பட்டு விட்டான்.
வீட்டில் இருந்தவர்களுக்கெல்லாம் ஆச்சரியம். தம்பி, அப்பாவுக்கு பயந்து நீ பள்ளிக்கூடம் போகிறாயா என்று மகனை பார்த்து அவனது அம்மா கேட்டே விட்டார். அதற்கு அவன், இல்லை அம்மா, படிக்காவிட்டால் எதிர்காலம் எப்படி கஷ்டமாக இருக்கும் என்பதை தெரிந்து கொண்டு விட்டேன். படிப்பதும் பள்ளிக்கூடம் போவதும் சுகமானது என்பதும் அதனால் எனக்கு புரிந்துவிட்டது. ஆசையாய்தான் பள்ளிக்கூடம் போகிறேன் என்று சொன்னான். அன்றிலிருந்து பள்ளிக்கூடம் போனதோடு மட்டுமல்லாமல் எந்த ஆங்கிலத்தை படிக்க மறுத்தானோ அந்த ஆங்கிலத்திலேயே புலமை பெற்றான். வெள்ளைக்காரர்கள் கூட இவர் ஆங்கிலத்தில் நீதிமன்றங்களில் வாதாடும் போது ஆச்சரியப்படுவார்களாம். அவர்களுடைய சந்தேகங்களை கூட இவர் நிவர்த்தி செய்கிற அளவுக்கு சட்ட நுணுக்கங்களையும் ஆங்கில புலமை இரண்டிலும் சிறந்திருந்தார் அவர். அவர் பிறந்த தினம்தான் செப்டம்பர் 5ஆம் தேதி. அவர் யார் என தெரிகிறதா? அவர் வேறு யாரும் இல்லை, தன் உடல், பொருள், ஆவி என அனைத்தையும் தேசத்திற்காக தியாகம் செய்த அவர் இன்னும் தெரியவில்லையா? அவர்தான் கப்பலோட்டிய தமிழர் வ.உ. சிதம்பரம் பிள்ளை அவர்கள். இந்த நன்னாளிலே அவரது பாதங்களை பணிந்து வணங்குவோம். வந்தே மாதரம்.